அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய சூழ்நிலையில் பலவிதமான குழப்பங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதாவது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை கொண்டாடலாமா கொண்டாடக்கூடாதா, மீலாது நபி செய்யலாமா செய்யக்கூடாதா என்ற பலவிதமான கருத்து வேறுபாடுகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சரியான இல்மை வழங்குவானாக, அதை புரிந்து செயல்படக்கூடிய நல்ல மனிதர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹிதாயத் என்று சொல்லக்கூடிய நேரான வழியை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுது பலவிதமான அதிசயங்கள் நிகழ்ந்தன. இது ஒரு வரலாறு, இது ஒரு சப்ஜெக்ட். இதை நாம் இன்ஷா அல்லாஹ் அதற்கு பிறகு பார்க்கலாம். ஆனால் இப்பொழுது நிகழக்கூடிய சூழ்நிலை என்ன? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை கொண்டாடலாமா, நாங்கள் கேக்கு வெட்டலாமா அப்படிங்கிற கருத்து வேறுபாடுகள் நிறைய ஆரம்பித்து விட்டன. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த செயலை நாம் எத்தனை நபர்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வைத்த இந்த தாடி முபாரக் நாம் எத்தனை நபர்கள் சுன்னத்தை பின்பற்றி வாழ்கிறோம் என்பதை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த நற்செயல்கள் எத்தனை நபர்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, எத்தனை நபர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின் பிரகாரம் நடந்து வாழ்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பெற்றோர்களை நல்ல முறையில் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். பெற்றோர்களை இன்று நாம் எந்த முறையில் நாம் வைத்திருக்கின்றோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என்னுடைய தாய்க்கு நான் செய்ய வேண்டிய கண்ணியத்தை நான் கொடுக்கின்றனா இல்லையா? என்னுடைய தந்தைக்கு நான் கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை கொடுக்கின்றனா இல்லையா? என்னுடைய சகோதரனுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை நான் கொடுக்கின்றனா இல்லையா? இஸ்லாமிய சமுதாயத்தில் இஸ்லாமிய மக்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை கொடுக்கின்றன இல்லையா? அடுத்தவனை ஏமாற்றுகின்றன இல்லையா? அடுத்தவனுக்கு நான் உண்மையாக இருக்கிறேனா இல்லையா? அடுத்தவனுக்கு நான் உண்மையாக இருக்கிறேன், அவனுக்கு தேவையான ஹக்குகளை நான் நிறைவேற்றுகிறேன், என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரருக்கு உண்டான ஹக்கை நான் நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லக்கூடிய எத்தனை நபர்கள் நாம் இருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட செயல்களை செய்வதன் மூலியமாக கண்மணி நாயகம் காத்தம நபி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். அதை விட்டுட்டு நாம் இன்று பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெயரை கேக்கில் எழுதிவிட்டு மதீனாவுடைய படத்தை, மதீனாவுடைய அந்த கும்பத்தை வரைந்து கேக்கு வெட்டுவது போன்ற அந்த காட்சிகளை நாம் செய்வதன் மூலியமாக எந்த ஒரு புரோஜனமும் கிடைக்கப் போவது கிடையாது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பேசுவதிலும் புகழ்ந்து பாடுவதிலும் எந்த ஒரு தவறும் கிடையாது. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பலவித மக்கள் பலவிதமாக அவர்களை சிறப்பிப்பார்கள். சில நபர்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கீதம் இசைத்து அவர்களை பெருமைப்படுத்துவார்கள். சில நபர்கள் வந்து எப்படி பெருமைப்படுத்துவார்கள் என்று சொன்னால், கவிதையின் மூலமாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பேசுவார்கள். இது ஒன்றும் தவறு கிடையாது. ஆனால் இது போன்ற ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கொண்டு சில நபர்கள் சில பலவிதமான ஃபித்னாக்களையும் குழப்பங்களையும் இந்த மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்திவிட்டு குளிர் காய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக, நம்மையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பானாக. இந்த மீலாது நபி என்பது ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஒவ்வொரு மாற்றங்களை உருவாக்க வேண்டும். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த தினத்தை நாம் கணக்கில் கொண்டு இந்த நாட்களில் இருந்து நான் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை ஹயாத்தாக்குவேன், அவர்கள் வாழ்ந்த வழிமுறையை நானும் பின்பற்றி இன்ஷா அல்லாஹ் இந்த உலகத்தில் வாழுவேன், நாளை மறுமையில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தை பெறக்கூடிய நல்ல மனிதர்களாக நான் ஆகுவேன் என்ற அப்படிப்பட்ட ஒரு உறுதிமொழியை நாம் எடுக்க வேண்டும். இது போன்ற நாட்களில் நாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பின்பற்றி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சந்தோஷத்தை நாம் கொடுக்க வேண்டும். மாறாக ஷிர்கான விஷயங்களை செய்து பிதஅத்தான விஷயங்களை செய்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் சிரமத்தையும் கஷ்டத்தையும் நாம் கொடுக்க கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆனால் இன்று இது ஓதலாமா அது ஓதக்கூடாதா என்ற சிலவித கருத்து வேறுபாடுகளை கொண்டு மக்களை பிரித்து பிரித்து பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். செய்யக்கூடியவர்களை விட்டுவிடுங்கள், செய்யாதவர்களை விட்டுவிடுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையில் எது சரி எது தவறு என்று தீர்மானிக்கக்கூடிய சக்தி பெற்றவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். மேலும் அவரவருடைய கபருக்கு அவரவர்கள் பதில் சொல்ல போகின்றார்கள். குர்ஆன் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், லனா அஅமாலுனா லக்கும் அஅமாலுக்கும். அவங்க அமல் அவங்க கூட, நம்ம அமல் நம்ம கூட. நாளைக்கு அவர்கள் செய்யக்கூடிய தவறுகளுக்கு மறுமையில் அவர்கள் பதில் சொல்ல போகிறார்கள். சரி எது தவறு எது என்று தெரியாத நபர்கள் இன்று உலகத்தில் கிடையாது. 100க்கு 99% மக்கள் இன்று புரிந்து விட்டார்கள் இது சரி இது தவறு என்று. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அளவுக்கு எந்த மக்களை இன்று வைக்கவில்லை. இது சாப்பிடக்கூடிய உணவு, இது சாப்பிடக்கூடாத உணவு என்று எல்லா மக்களுக்கும் தெரிந்து விட்டது. இது செய்யலாம் இது செய்யக்கூடாது என்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரியும். சில பேர் தெரிந்து செய்வார்கள், சில பேர் தெரியாம செய்கிறார்கள். இப்படி இன்றைய சமுதாயத்தில் பலவிதமான குழப்பங்களை உருவாக்கி மக்களை பிரிவு செய்வதிலிருந்து நாம் தவிர்த்திருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சரியான விளக்கத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைப்பது, அவர்களை புகழ்வது, அவர்களை நேசிப்பது ஒவ்வொரு முஃமினான ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் மீது கடமையாக இருக்கின்றது. ஏனென்று கேட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமாக ஒரு நபியை நேசிக்கிறான் என்று சொன்னால் அது கண்மணி நாயகம் ஹாத்தம நபி பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நேசிக்கிறான்.
மற்றும் மலக்குமார்களும் அவர்களை நேசிக்கிறார்கள், மற்றும் சஹாபாக்களும் நேசித்தார்கள், தபே தாபீனும் நேசித்தார்கள், உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் நேசிக்கின்றார்கள். நாமும் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதிகமாக நேசிக்க வேண்டும். அவர்கள் மீது ஸலவாத்துகளை ஓத வேண்டும். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது போன்ற ஸலவாத்துகளை நாம் அவர்களுக்கு அதிக அதிகமாக நாம் ஓதி எத்தி வைக்கலாம். அவர்களுக்கு ஸலவாத்து ஓதுவது நம் மீது கடமையாக இருக்கின்றது. தினமும் ஸலவாத்துகள் ஓதுங்கள் இன்ஷா அல்லாஹ். தினமும் ஸலவாத்துகள் ஓதுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல ஸலவாத்துகளை ஓதக்கூடிய நல்ல மனிதர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. நாளை மறுமையில் ஷஃபாத் பெறக்கூடிய நல்ல மக்கள்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. நாளை மறுமையில் எல்லா நபிமார்களும் நஃப்சி நஃப்சி என்று சொல்லக்கூடிய அந்த நிலையில் ஒரே ஒரு நபி உம்மத்தி உம்மத்தி என்று சொல்வார்கள். அவர்கள் தான் கண்மணி நாயகம் ஹாத்தம நபி பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யா ரப்பி உம்மத்தி, யா ரப்பி உம்மத்தி என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு நபியுடைய உம்மத்தில் நாம் இருக்கின்றோம். ஆகையால நபியை நாம் அதிகமாக நேசிக்க வேண்டும், நபியின் மீது அன்பு வைக்க வேண்டும், நபியின் மீது பிரியம் வைக்க வேண்டும். ஏனென்று கேட்டால் இப்படிப்பட்ட ஒரு நபியை நமக்கு கிடைத்தது நமது வாழ்க்கையில் மிக பெரும் ஒரு பொக்கிஷமாக நாம் கருத வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை வாழ்க்கையை பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. இன்று நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை விட்டுவிட்டு எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதெல்லாம் செய்யக்கூடிய மனிதர்களாக நாம் மாறிவிட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை செய்தார்களோ அதை செய்வதிலிருந்து நாம் விலகி கொண்டே செல்கின்றோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பானாக. தாடி வைக்கக்கூடிய நல்ல அடியார்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்புரிவானாக. மிஸ்வாக் செய்யக்கூடிய நபர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்புரிவானாக. இன்று மிஸ்வாக்கே இன்னைக்கு நம்ம உலகத்தை மறந்துட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தை அதிகமாக செய்தார்கள் மிஸ்வாக். அந்த மிஸ்வாக் இன்னைக்கு எத்தனை நபர்கள் செய்வதிலிருந்து விலகிதான் இருக்கிறோம். அல்லாஹ் என்னையும் பாதுகாக்கணும், உங்களையும் பாதுகாக்கணும், நமக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். இன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை வச்சுக்கிட்டு இன்னைக்கு எத்தனையோ குழப்பங்களை உருவாக்கிட்டு ஃபேஸ்புக்ல அதுல இதுல போட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை வந்து நம்மளே என்ன செய்யறோம்னா இழிவுபடுத்துற மாதிரி செயல்களை செஞ்சுட்டு விவாதங்களை வச்சுக்கிட்டு தேவையில்லாத காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் ஹிதாயத்தை நசீபாக்கி தந்தல்வானாக. இன்னைக்கு வாக்குவாதம் எதுல செய்யணுங்கிறது தெரியாம போயிருச்சு. இன்னைக்கு இஸ்லாம் எங்கே சென்று கொண்டிருக்கின்றது, எப்படி மக்களுடைய சூழ்நிலை போய்கிட்டு இருக்குது, இதெல்லாம் விட்டு போட்டுட்டு நம்ம எதுல விவாதம் பண்ணணுமோ அதுல பண்ணாம எதுல பண்ணக்கூடாதோ அதுல உட்கார்ந்து நீங்க பண்ணிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையா மாறிக்கிட்டு இருக்கு. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் நல்ல ஹிதாயத்தை நசீபாக்கி கபருடைய வாழ்க்கையிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் நம் அனைவரையும் சொர்க்கத்தில் நுழைய செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.